Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
திரையரங்கு உரிமையாளராக அனைவருக்கும் லாபம் கொடுத்த படம்னு நான் கருதுகிறேன். இன்னொன்று, தயாரிப்பாளருக்கு நஷ்டம்னு சொல்லி யார் சொல்கிறாங்கிறத பற்றி நான் உள்ளே போக விரும்பலை. ஆனால் அந்த படம் தமிழ்நாடு அளவில் 175 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. அந்த படம் அனைத்து தரப்பினருக்கும் ஒரு லாபமான படம் தான். அமரனை பொறுத்த வரைக்கும் சரி, குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் சரி, திரையரங்கு உரிமையாளர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்த ஒரு அற்புதமான ரெண்டு படங்கள். எந்த ஒரு நடிகர் படமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருந்தாலும், தமிழகத்தில் உள்ள அத்தனை திரையரங்குகளையும் ரிலீஸ் ஆகிறதுக்கு சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை. GoodBadUgly இப்போ நீங்களே சொல்கிறீங்க 50வது நாளை நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு, 50வது நாளை நோக்கி போயிட்டுருக்குன்னா அது 7வது வாரம் 8வது வாரம், அப்போ அந்த படம் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். அப்போ 4வது வாரம் அது வந்துச்சுன்னு சொன்னால் அந்த 8வது வாரம் அது ஓடாது. இது ஒரு பாயிண்ட்டு.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன் முருகா, சொல்லு.
சமீபத்தில் ஒரு செய்தி, GoodBadUgly திரைப்படம் கிட்டத்தட்ட 40 நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. படத்தோடைய விநியோகஸ்தர், தமிழக விநியோகஸ்தர் வந்து towards enter to 50 days soon அப்படின்ற மாதிரி போட்டு பிளாக் பஸ்டர் GoodBadUgly அப்படின்ற மாதிரி போட்டுட்டாரு. Mass celebration on the way அப்படின்ற மாதிரி அவர் போட்டுட்டாரு. ஆனால் சிலர் வந்து GoodBadUgly திரைப்படம் நஷ்டம், தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, நீங்கள் ஒரு திரையரங்கு உரிமையாளராக உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
திரையரங்கு உரிமையாளராக அனைவருக்கும் லாபம் கொடுத்த படம்னு நான் கருதுகிறேன். இன்னொன்று, தயாரிப்பாளருக்கு நஷ்டம்னு சொல்லி யார் சொல்கிறாங்கிறத பற்றி நான் உள்ளே போக விரும்பலை. அதை தயாரிப்பாளர் தான் சொல்லணும். தயாரிப்பு செலவு எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த படம் தமிழ்நாடு அளவில் 175 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. அந்த படம் அனைத்து தரப்பினருக்கும் ஒரு லாபமான படம் தான். சேட்டலைட் எவ்வளோ விற்றுருக்கு, டிஜிட்டல் எவ்வளோ விற்றுருக்கு, மற்ற உரிமைகள் எவ்வளோ விற்றுருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அது ஒரு லாபம் கொடுத்துருக்கக்கூட ஒரு படம்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு அழகாக வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். என்னென்னா, அந்த படம் வந்து திரையரங்க வாயில நல்லா ஓடிட்டு இருந்த படம் தான். போன வருடத்துல இந்த வருடம் வரைக்கும் அமரன் திரைப்படமும் GoodBadUgly திரைப்படம் மட்டும்தான் முன்னணி நடிகர்களுக்கு வெற்றி கொடுத்த படம். பட் அந்த திரைப்படத்தை வந்து சில பேர் வந்து அவர் நோட் பண்ணியே சொல்கிறார், சில பேர் வந்து அது நஷ்டம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, தேட்டர் வசூல் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஒரு படம் லாபமாக நஷ்டமான்றது ப்ரொடக்ஷனுக்கு மட்டும்தான் தெரியுன்றாரு. இவர் இப்படி சொன்னதுனால அந்த படம் நஷ்டம்னே முடிவு பண்ணிட்டாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அது நீங்கள் அவர் அண்ணனை தான் கேட்கணும். அண்ணன் வந்து அந்த அர்த்தத்தில் சொல்லலை. லாபமாக நஷ்டமாங்கிறது தயாரிப்பாளர் தான் சொல்ல முடியும். அதை தான் நானும் ஒரு 2 நிமிஷம் முடி சொன்னேன். தயாரிப்பாளர் தான் சொல்ல முடியும். அமரனை பொறுத்த வரைக்கும் சரி, குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் சரி, திரையரங்கு உரிமையாளர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்த ஒரு அற்புதமான ரெண்டு படங்கள். அதில் இப்போ அந்த பகல்காம் பிரச்சனைக்கு அப்புறம் ஓடிடிலே அமரன் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு.
சார்? ரெட்ரோ திரைப்படம் முதல் 4 நாட்கள் வசூல் நல்லா இருந்ததுன்னு நம்ம பேட்டியிலே சொல்லியிருந்தீங்க.
அடுத்த நாட்களில் எப்படி போச்சு அது வேலை நாட்களில்?
முதல் 4 நாட்களில் 44 ரூபா பண்ணியிருக்குன்னு நான் அஃபிஷியலாகவே டிக்ளேர் பண்ணேன். அதுக்கு அடுத்த நாட்களில் ரொம்ப சுமாராக தான் போச்சு, ஒரு பெரிய வசூல் இல்லை.
டூரிஸ்ட் ஃபேமிலி ஏன் வந்து இந்த ஓட்டம்?
டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது ஒரு அற்புதமான படம். திருச்சி கேம்பியன் ஸ்கூலில் படித்த அந்த டைரக்டர் ஒரு அதி அற்புதமான ஒரு சப்ஜெக்டை, ரொம்ப லைட்டான சப்ஜெக்டை ரொம்ப அழகாக நேர்த்தியாக அந்த அந்த கதையோட ட்ராவல் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. எந்த விதத்துலேயும் ஒரு தப்பு சொல்ல முடியாத மிகைப்படுத்தப்படாத ஒரு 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 காட்சி அமைப்புகள், ஒரு நடிப்பு, சசியாக இருக்கட்டும், சிம்ரனாக இருக்கட்டும், அந்த 2 பிள்ளைகளாக இருக்கட்டும், அந்த கீழ் வீட்டில் பக்ஸ், அது எல்லாருமே ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கூட சினிமேட்டிக் இல்லாத ஒரு நேச்சுரலான கதை. இப்போ நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். நான் எங்கள் அம்மா 75 வயசு, அவங்க பொன்னியின் செல்வன் பார்ட் 1 தியேட்டரில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம், கிட்டத்தட்ட 3 வருஷம் கழித்து இந்த படத்தை தான் தியேட்டரில் போய் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குடான்னு என்கிட்ட சொல்லி சொன்னாங்க. அந்த படத்துக்கு நான் ப்ரொடியூசர் கிடையாது, டைரக்டர் கிடையாது. ஆனால் அவங்க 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 மனசுலேருந்து வந்த வார்த்தை அது. இது நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான்
ஸோ இப்போவும் வந்து இந்த மாதிரி கதைக்களம் உள்ள படங்கள், குடும்ப உணர்வுகள் இதெல்லாம் ரசிச்சுட்டு தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா இன்னமும்?
100% சார். நல்ல கதைக்களம் உள்ள படம், அருமையான விஷயம் உள்ள படம். கருடன் ஓடிச்சு, மகாராஜா ஓடிச்சு, வாழை ஓடிச்சு, லப்பர் பந்து ஓடிச்சு. ஏன் சார் ஓடிச்சு? கண்டென்ட் இருந்துச்சு ஓடிச்சு. அதே மாதிரி குடும்பஸ்தன் ஏன் சார் ஓடிச்சு? கண்டென்ட் இருந்துச்சு ஓடிச்சு. அதுதான் சார் மேட்ரு.
இல்லை சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெட்டு குத்து இந்த மாதிரி போதைப் பொருட்கள் கடத்தல், இந்த மாதிரி கேங்ஸ்டர், இந்த மாதிரி கதைகளை தான் வந்து முன்னணி ஹீரோக்கள் வந்து கையாளுறாங்க. ஆனால் அதையே ரசித்து ரசித்து அதுதான் நல்ல கதை, இந்த மாதிரிலாம் கதையை தான் இது கிரிஞ்சி கதை, பூமர் கதை அப்படிங்கிறாங்க இன்றைக்கி இருக்கிற அந்த ஜென்ரேஷன் ஆடியன்ஸு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அது ஒரு தவறான கருத்து, உங்களுடைய கருத்து. அந்த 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 மாதிரி படங்களையும் அந்த 90s kids, 2000 kids எல்லாம் ரொம்ப அழகாக பார்க்குறாங்க, ரசித்து பார்க்குறாங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்க்காம அந்த வாழை படமும் கருடன் படமெல்லாம் மகாராஜா படமெல்லாம் ஓடாதில்ல. அது எப்படி ஓடிச்சு? குடும்பஸ்தன் படம் எப்படி ஓடிச்சு? ஸோ அவங்களும் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க, பார்த்து அந்த படம் நல்லா கலெக்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கதை அம்சம் உள்ள படங்கள் என்றைக்கு இருந்தாலும் ஓடும் சார்.
சார்? தொடர்ந்து வந்து சிலர் வந்து குறிப்பிட்டே சொல்லலாம், சிலர்கள் மட்டும்தான் வந்து இந்த அஜித், Rajinikanth, Sivakarthikeyan இவங்களை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க படம் ஓடினாலும் வந்து இது ஓடலைன்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. அதை ஓடலைன்னா கூட சுத்தமாக ஓடவே இல்லை அப்படின்றாங்க. நல்லா வெற்றி பெற்றால் கூட அது சுத்தமாக ஃபெயிலியரு, இவருக்கு ஃபெயிலியரு, அவருக்கு ஃபெயிலியருன்றாங்க. என்ன நோக்கம்? இவங்களும் தனிப்பட்ட முறையில் வந்ததுனால வந்து இந்த மாதிரி நோக்கமா இது?
அவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வாக்கியா தகராறு, வரப்பு தகராறு எனக்கு தெரியாது. இந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பல திரைப்படங்கள் வந்து வெளியாகிட்டே இருக்குது. முன்னாடியெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கோம், ஒரு 100 நாள் ஓடினா தான் நமக்கு வந்து ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு வாரம் தாண்டதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அடுத்த வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு டசன் கணக்கில் படம் வெளியாகுது. இப்போ பாருங்கள், இப்போ போன வாரத்துக்கு முன் வாரம் வந்து GoodBadUgly, அதுக்கு அடுத்த 2 வாரத்தில் ரெட்ரோ மற்றும் டூரிஸ்ட் ஃபேமிலி, இப்போ அடுத்த 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 7-8 படம் வருது இந்த வாரமும்.
மாமன் வருது, சந்தானம் படம் வருது, 11 வருது. அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஏஸ் படம் வருது, நம்ம விஜயகாந்த் சார் சன்னு நடித்த படைத்தலைவன் படம் வருது, 30ஆம் தேதி படம் இருக்குது. 5ஆம் தேதி Kamal சார் படம், 20ஆம் தேதி அநேகமாக Dhanush படம் வரும்னு நினைக்கிறேன். வரிசையாக படங்கள் சைனா பிக்சர்ஸ் இருக்குது. இதுக்கிடையில் அந்த ஒரு வார கேப் வரும்போது 8 படம் 9 படம் அந்த சிறு முதலீட்டு படங்கள் அவங்க வெளியில் வந்துடுறாங்க அவங்க.
இல்லை சார், இப்போதைக்கு வந்து இப்போ வெற்றி பெற்ற திரைப்படமாக இருந்தால் கூட ஒரு வாரம் போதும் அப்படின்ற மாதிரி நிலைமை இருக்கா?
அதுக்கு என்ன காரணம்னா, இன்றைக்கி திரையிடுற நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக போயிடுது. பெரிய ஆர்டிஸ்ட் படம்னா ஒரு 700-800 ஸ்க்ரீன் போட்டுடுறோம். அந்த 700-800 ஸ்க்ரீனில் ஒரு வாரம் ஓடிடுச்சுனால வெற்றிகரமான ஒரு கலெக்ஷன் அது வந்து டோட்டலாக எடுத்துருது. அது அப்போ அவங்களுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு நல்ல ஒரு ஷேர் வந்துடுது. அப்போ அது ஒரு லாபத்தில் வந்துடுறது. ரெண்டாவது 2 நாள் அல்லது 1 நாள் அல்லது 24 மணி நேரத்தில் வந்து அந்த இந்த திருட்டு இது வந்துடுது. அந்த ஒரிஜினல் ஹெச்டி பிரிண்ட்டை எப்படியோ எடுத்துடுறாங்க. மத்திய மாநில அரசுகள் அதை வந்து கம்ப்ளீட்டாக எப்படியாவது தடுத்து தயாரிப்பாளரையும் சினிமாவையும் காப்பாற்றணும்.
சார், ஜனநாயகன் திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்துறாங்க. தமிழகத்தில் உள்ள எல்லா திரையரங்களும் அந்த திரைப்படம் வெளியாகுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதி, ஏன்னா Vijay அவர்கள் நடிக்க போகிற கடைசி படம், அதாவது அரசியலுக்கு முன்னாடி கடைசி படம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து தமிழகத்தில் உள்ள எல்லா திரையரங்கும் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதலை சார்.
அந்த கேள்வியே தப்பு. தமிழகத்தில் உள்ள எல்லா திரையரங்களும் ரிலீஸ் ஆகாது, அது சாத்தியமே இல்லை. இதை நான் பலமுறை சொல்லிட்டேன். திரும்பவும் நீங்கள் அதே கேள்வி கேட்குறீங்க. எந்த ஒரு நடிகர் படமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருந்தாலும், தமிழகத்தில் உள்ள அத்தனை திரையரங்குகளையும் ரிலீஸ் ஆகிறதுக்கு சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை. தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி எந்த நடிகர் படத்துக்கும் ஒரு கேள்வி கேட்டு என்னை எம்பராஸ் பண்ணாதீங்க, அது வாய்ப்பே இல்லை.
சார், Sivakarthikeyan அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் பராசக்தி திரைப்படமும் அதே தினத்தில் தான் வெளியாக போகுது அப்படின்ற மாதிரி செய்தி. ஆனால் இன்னும் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. இது முற்றிலும் உண்மைதானா?
அதிகாரப்பூர்வமாக அவங்கள அறிவிக்கலைன்னு நீங்களே சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி முற்றிலும் உண்மை?
அதை நோக்கி தான் வந்து ரெண்டு திரைப்படங்களுக்கும் வந்து தேட்டர் புக்கிங் நடைபெற போகுது அப்படின்ற மாதிரி வந்து. ஆனால் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் கூட சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இல்லை அதே தினத்தில் பராசக்தி திரைப்படமும் வருது, ஏன்னா Sivakarthikeyan உம் இப்போ நீ one of the leading star.
Sir, அந்த பேட்டியை நான் பார்த்தேன். அவர் வந்து அவருக்கு கிடைத்த தகவல் படி அவர் சொல்கிறாரு. அவர் சொன்னால் ஒரு 99% சரியாக தான் இருக்கும். அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இந்த மாதம், அதாவது கிட்டத்தட்ட மே இந்த 5 மாதங்களில் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 5 படங்கள் தான் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதாவது வசூல் ரீதியாகவும்
மதகஜராஜா, டிராகன், குடும்பஸ்தன், அந்த GoodBadUgly, இந்த இது TouristFamily.
அதான் சார், 5 படங்கள் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு 5 மாதத்தில் ஒரு 5 படம் தானே வெற்றி அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா?
என்ன பண்ணலாம்? நாங்கள் நல்ல படம் தான் வேணும்னு கேட்குறோம். நல்ல படம் கொடுத்தா ஓடும்.
சார், அப்படி கணக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு படம் ஓடி இருக்கு, அவ்வளோ. அப்படி தான் நிலைமையாக இருக்கா?
சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் முருகா?
நம்ம பார்த்துருக்கோம்ல, ஒரு 90ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் ஒரு 80 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா குறைந்தபட்சம் ஒரு 30-40 படமாவது வெற்றி படங்களாக அமையும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இன்றைக்கி ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 250-300 படங்கள் வெளியானா கூட 10 படம் தான் ஜெயிக்குது.
10 படம் தான் ஜெயிக்குது அதில்.
ஆனால் படங்கள் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கே, எப்படி எப்படி சார்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆனால் எல்லாருக்கும் ஒரு வியக்கமான ஒரு செய்தி, ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி சொல்கிறேன். 2026 ஒரு படங்கள் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ப்ரொடக்ஷன் ரொம்ப குறைஞ்சிருக்கு.
என்ன காரணம் சொல்லுங்க
தயாரிப்பு செலவுகள் அதிகமாகிடுச்சு, லாபம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் தயாரிப்பே ரொம்ப குறைஞ்சிருக்கு. இது நான் சொல்கிறது அதிகாரப்பூர்வமான செய்தி.
இல்லை, முன்னணி நடிகர்களை வைத்து தயாரிப்பாளர்கள் இப்போ
சார். முன்னணி நடிகர்கள் நீங்கள் சொல்கிற அந்த ஒரு 10 நடிகர்கள் இருக்காங்க. அந்த 10 பேர் வருஷத்துக்கு ஒரு படம் தர்றாங்க, 2 வருஷத்துக்கு ஒரு படம் தான் தர்றாங்க. ஸோ அதுதான் ஈக்குவேஷன். பாக்கி வர படங்கள் பூரா சிறு முதலீட்டு படங்கள் தான். அந்த சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி பெறும் பொழுது தான் சினிமா செழிக்கும், சினிமா எல்லாருக்கும் லாபம் கிடைக்கும்.
சார், இந்த ஓடிடி தளங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றதா போன்ற இன்டர்வியூவில் நம்ம சொல்லியிருந்தோம். அது எந்த நிலைமையில சார் இருக்குது இப்போதைக்கு?
அது ஒன்றும் ஒரு பெரிய சக்ஸஸாக போயிட்டுருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அது சம்மந்தமாக திருப்பூர் சுப்பிரமணிய சாரும் பன்னீர்செல்வம் சாரும் முடிவெடுத்து சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவு அறிவிப்பு.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இப்போ தேட்டரில் ஒரு வாரம் கழித்து ஓடுறது பெரிய விஷயமா இருக்குது, ஒரு வாரத்துக்குள்ளே லாபம் எடுத்துடுறாங்க, அந்த அளவுக்கு முடிஞ்சிருதுன்றீங்க. ஓடிடி தளங்கள் 4 வாரங்கள் கழித்து தான் சார் வருது. இப்போ அதனால் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
ரெண்டு இல்லை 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 ரொம்ப அருமையான கேள்வி. ரெண்டுக்கும் வேறு வேறு க்ரைட்டீரியா இருக்குது. அதாவது இப்போ GoodBadUgly இப்போ நீங்களே சொல்கிறீங்க 50வது நாளை நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு, 50வது நாளை நோக்கி போயிட்டுருக்குன்னா அது 7வது வாரம் 8வது வாரம், அப்போ அந்த படம் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். அப்போ 4வது வாரம் அது வந்துச்சுன்னு சொன்னால் அது 8வது வாரம் அது ஓடாது. இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, சோஃபார் this அந்த சிறு முதலீட்டு படங்கள் அந்த these are concerned, அதில் என்ன அவங்க டிசைட் பண்ணுறாங்கன்னா ரிலீஸ் ஆன 3வது வாரமோ 4வது வாரமோ அது ஓடிடியில் வந்துடும், அந்த படம் நல்லா இருந்தால் நம்ம ஓடிடியில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மினிமம் ஆடியன்ஸுக்கு கூட தியேட்டருக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. அது 8 வாரம் தான் கழித்து தான் வருன்ற மாதிரி அது ஒரு உறுதிப்படுத்த ஒரு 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 நமக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுருச்சு, தயாரிப்பாளருக்கும் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் 8 வாரம் வரைக்கும் அவங்க தாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் அதில் கொஞ்சம் பேர் தியேட்டருக்கு வருவாங்க, தியேட்டர் நல்லாயிருக்கும், கலெக்ஷன் நல்லாயிருக்கும், அந்த படமும் ஓடும். அதுதான் வித்தியாசம், அந்த 8 வாரம் கேட்கறதுனுடைய வித்தியாசம்.
நீங்கள் சொல்கிறது ரைட்டு சார். இப்போ 8 வாரம் கேப்பில் வெளியானா கூட அந்த படம் நல்லா இருந்தால் தானே தேட்டருக்கே வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் 150 படங்கள் மேலே ரிலீஸ் ஆயிடுச்சு இந்த 5 வாரத்துலேயே.
இல்லை இல்லை ஒரு 100 படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
இல்லை 100 படங்கள் வெளியாகிருக்கு. இதில் மொத்தம் ஒரு 5 படம் தான் தெரியும், மீதி 95 படம் பெருசாக எடுபடல சார். இப்போ உதாரணம் சொல்ல போனால் இப்போ டிராகன் திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு GoodBadUgly திரைப்படமாக இருக்கட்டும், இந்த திரைப்படங்கள்லாம் ஓடிடியில் வந்த பிறகு கூட தேட்டரில் நல்லாவே ஓடிட்டு இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம எப்படி சார் இந்த 4 வாரத்தை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும்? நல்ல படங்கள் கொடுத்தா தானே சார் அந்த விஷயம் சார்.
இல்லை, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. நான் தான் விளக்க சொல்லிட்டேன். அந்த பெரிய நடிகர்களுடைய படங்கள் 8 வாரம் கழித்து வரும்போது அது 4வது வாரம் 5வது வாரம் ஓரளவுக்கு நியாயமான கலெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சிறு முதலீட்டு படங்கள் லேட்டாக தான் வரும்னு ஆடியன்ஸுக்கு மைண்ட் செட் ஆகிட்டாங்கன்னா அந்த முதல் வாரம் 2வது வாரத்துக்கு ஒரு நியாயமான கலெக்ஷன் இருக்கும்.
ஸோ நீங்கள் சொல்ல வருது என்னன்னா, இப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10-20% தேட்டருக்கு வருவாங்களே அப்படின்ற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி சொல்கிறீங்களா
எஸ் எஸ், 100% சரி.
சரி சார். இந்த நிகழ்வு சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? இந்த ஓடிடி தள்ளி போகிற 8 வாரங்கள் வருது.
எந்த நிகழ்வு சரியாக வரணும் சார். சரியாக வரலைன்னா திரையரங்கு உரிமையாளர் சங்கம் சார்பாக அவங்க சுப்பிரமணிய சார் இருக்காங்க, பன்னீர்செல்வம் சார் இருக்காங்க, ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு கண்டிப்பாக செயல்படுத்தப்படும்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு நல்ல செய்தி தான். ஆனால் தயாரிப்பாளர்கள் வந்து முன் வரணும்ல சார். இப்போ அவங்க வந்து எங்களுக்கு லாபம் வரத்தானே நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு தானே யோசிப்பாங்க அவங்க.
இப்போ ஃபெப்சின்னு ஒரு சங்கம் இருக்குது. அந்த ஃபெப்சி சங்கத்தில் சில நடைமுறையில் சில சிக்கல்கள் இருக்குது, இடைஞ்சல்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க தனியாக தயாரிப்பாளர் சங்கமே வந்து அவங்க ஒரு ஃபெப்சி மாதிரி அந்த தொழிலாளர் ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம் இல்லையா? அப்போ எடுப்பாங்க தானே முடிவு. இந்த 6 மாதத்தில் 3 சிட்டிங் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உட்காந்து 3 தரப்பும் பேசியிருக்கோம், நல்லாவும் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு சில டைம்ஸ் கொஞ்சம் ஒரு கால அவகாசம் தேவைப்படும் தயாரிப்பாளர் தரப்பில். அவங்க அதை அந்த ஓடிடி ஒரு 4-5 கம்பெனி தான் இருக்காங்க. அந்த அமேசான், அந்த நெட்ஃப்ளிக்ஸ், அவங்க ஒரு 4-5 கம்பெனி தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசி ஒரு நல்ல முடிவு சொல்லுவோம். இப்போ எப்படி சார் இது இந்தியில் வந்து நடைமுறையில் இருக்குது? அது 8 வாரம் கழிச்சு தானே பண்ணுறாங்க இந்தியில்.
அதான் சார், அந்த அங்கேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அளவுக்கு கூட பெரிய சக்ஸஸ்ஃபுல் படங்கள் வரமாட்டேங்குது இப்போ சமீப காலமாக. அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம
இப்போ இந்த பதான் 1000 கோடி, அந்த அட்லி எடுத்த படம் 1500 கோடி, அவங்க நீங்களாம் ஒரு நம்பர் போட்டு விட்றீங்க. ஜவான் 1500 கோடிங்கிறீங்க, பதான் 1500 கோடிங்கிறீங்க, நீங்கள் பாட்டு ஒரு நம்பர் போட்டு விட்றீங்களே.
சார் அட்லி வந்து இப்போ அடுத்து மெகா பட்ஜெட்டில் படம் எடுக்கிறார் சார் சன் நிறுவனத்தில்.
சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
Thank you sir. உங்களுடைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணுன்ட்டு நம்ம சேனல் சார்பாக வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். Thank you very much sir. Thank you.
நன்றி, நன்றி.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.